அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, கடல மாவு வந்து ஒரு கேஜி வந்திருக்கோம். காராபூந்தி செய்ய போகிறோம். ஓகேங்களா? கார க கடல மாவு வந்து ஒரு கிலோ வாங்கி வந்திருக்கோம். கடையில் தான் வாங்கி வந்திருக்கோம். மாவு ஜலிக்கணும். இதுனா பூண்டு, இந்த பூண்டு வந்து லைட்டாக கொஞ்சம் இது பண்ணிட்டு அந்த தோல் அதிகமாக எடுக்கலைங்க. தோல் எடுக்காமல் ஓரளவுக்கு லைட்டான தோல் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இடித்து போட போகிறோம். இது வந்து இந்த காராபூந்தி போடுறது வந்து நம்ம சுத்தமாக தோலை உடிச்சு உடிச்சிட்டு போட வேண்டாம், அப்படியே போட்டால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது வந்து கடலக்கொட்டை வந்து ஒரு கால் கிலோ, ம மல்லாட்டை வந்து கால் கிலோ எடுத்திருக்கோம். நீங்கள் காராபூந்திக்கு வந்து வேர்க்கடலை வந்து இஷ்டப்பட்டால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லை, உங்கள் ஆப்ஷன் தான். நாங்கள் வந்து காராபூந்தி செய்யல கொஞ்சம் இது போடுறோம், நீங்கள் தேவைப்பட்டால் போ போட வேண்டாம். ஓகேங்களா? உங்கள் ஆப்ஷன் தான். தேவையான சால்ட்டு, இந்த தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஆச்சி தான் ஒரு பத்து ரூபா ஒரு பாக்கெட் எடுத்துக்கோம். நம்ம தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு கேஜி எடுத்துக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு ஒரு காராபூந்தி செய்ய போகிறோம். இந்த க அதாவது சில வந்து என்ன பண்ணுவோன்னா உப்பு அந்த மிளகாத்தூள் வந்து மாவுலேயே போட்டு கரைப்பாங்க. நாங்கள் அப்படிலாம் பண்ணலங்க. இந்த மாவில் வந்து மாவு மட்டும் தனியாக கரைச்சிட்டு காராபூந்தி போட போகிறோம். அதுக்கப்புறம் காராபூந்தி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டு இடித்த பூண்டு வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் போட போகிறோம். வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு போட போகிறோம். அடுத்து கருவேப்பிலை வந்து நல்லா எண்ணெயில் காய்ச்சி போட போகிறோம். சூப்பராக. ஓகேங்களா? நீங்கள் சூப்பரான ஒரு காராபூந்தி செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் வாங்க. பாவை வந்து ஃபஸ்ட்டில் கரைச்சிடலாம். இப்போது அப்புறம் எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் ஊற்றணும். ஒரு லிட்டர் வந்து பத்தலை, ஒரு லிட்டர் பத்தலை, மறுபடியும் வந்து அரை லிட்டர் ஊற்றி ஒன்றரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே இந்த கடல மாவு வந்து ஜலிச்சிட்டு க்ளீனாக மா தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம் மாவு இப்போ. ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். இப்போ கடல மாவு வந்து ஜலிச்சாச்சுங்க. தேவையான தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு கரைச்சிக்கலாம். வந்து சில வந்து இந்த கடல மாவில் வந்து மா கலர் வேணும் அப்படின்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. மஞ்சத்தூள் இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்கலைங்க. மஞ்சத்தூள் சேர்க்காமலே வந்து கடல மாவு க்ளீனாக கரைச்சிடலாம். அப்புறம் கடல மாவு வந்து இந்த அளவுக்கு கரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு கரைச்சா கரெக்டாக இருக்கும். இது வந்து அதிக மாவு கட்டியாக இருந்ததுன்னா அந்த காரப்பந்தி போடும்போது குண்டு குண்டாக வராது, சப்ப சப்பையாக வரும். மாவு வந்து கரெக்டான பதத்தில் கரைச்சிட்டிங்கன்னா காராபூந்தி குண்டு குண்டாக வரும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கரைச்சிங்க போதும். மறுபடியும் வந்து நம்ம காராபூந்தி போடும்போது சப்ப சப்பையாக வந்தோம்னா லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாவு இல்லாமல் கட்டிக்கிட்டே இல்லாமல் க்ளீனாக கலக்கிங்க. கலப்பி எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்குது. அப்படியே வந்து காராபூந்தி போட்டுடலாம். காராபூந்தி ஜாராக தான் இல்லை, நம்ம வடை வடை சட்டிலே வந்து போட போகிறோம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அப்படியே க்ளீனாக வந்து காராபூந்தி போட்டுடலாம். இப்போது அப்புறம் மாவு வந்து இந்த வடை சட்டியில் தான் போட போகிறோங்க. அப்புறம் மாவு வந்து கரைச்சாச்சு. இந்த வடை சட்டி எடுத்துருக்கோம். அந்த வடச்சட்டியில் ஊற்றி அப்படியே கொஞ்சம் அப்புறம் அதாவது காராபூந்தி போடுறதும் தனியாக ஜாராக வருது. அது நம்மகிட்ட இல்லை, இல்லாததுல இந்த வடை சட்டியை வச்சு போட போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ போட்டுடலாம். இப்போது அது எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. இப்போ அந்த வடை சட்டி எடுத்தாச்சு, மாவு ஊற்றிட்டோம். அப்படியே க்ளீனாக பாருங்கள், இந்த வச்சு க்ளீனாக வந்து போட்டிங்கன்னா நம்ம க்ளீனாக கார காராபூந்தி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த ஜாரை வச்சு மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. காரா வந்து சாப் சாப்பியாக வந்துகிட்டு இருக்குது. காராபூந்தி பார்த்தீங்கன்னா பாதி வேக்காடில் வந்து எடுத்துருவோம். பாதி வேக்காடு இருக்கும்போது எடுத்துட்டு இதை வந்து மறுபடியும் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு முறை போடுவோம். ஓகேங்களா? இது க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது வந்து பாதி வேக்காடை தான் வந்துருக்கு. இப்போ நல்லா முழுசாக வேகலை, பாதி வேக்காடை தான் எடுத்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு டைம் போட்டு எடுத்துகிட்டு ஒரே நல்லா நல்லா அனல் வச்சுட்டு அது மறுபடியும் இன்னொரு முறை போட வைக்கணும். ஓகேங்களா? ஒரு முறை போட்டுங்க. இப்போ ரெண்டாவது முறை போட போகிறோம். அப்படியே அந்த வடச்சட்டியில் ஊற்றிட்டு அந்த கப்பில் வந்து சும்மா லைட்டாக த தேய்ச்சினா போதுங்க. அப்படியே க்ளீனாக காராபூந்தி வந்துடும். லைட்டாக தேய்ச்சி விடுங்க, க்ளீனாக காராபூந்தி வந்துடும். இவ்வளோ தாங்க காராபூந்தி. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, சாதாரண மேட்டர் தான். ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக எடுத்துடலாம். நல்லா வேகட்டும். நல்லா பாதி வேக்காடு வந்தால் போதுங்க. பாதி வந்த உடனே அப்படியே எடுத்து இந்த வடச்சட்டிக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு போட்டு வேக வேண்டியது தான். இப்போ க்ளீனாக இருக்கும். அதே போல் எல்லா காராபூந்தியும் போட்டு எடுத்துடலாம். இப்போ நீங்கள் வந்து வடச்சட்டியில் மா மாவு ஊற்றிட்டு நீங்கள் கையில் கூட கலக்கலாம் மொல்லமாக. பாருங்க, இது மொல்லமாக கையில் கூட கலக்கலாம். லைட்டாக போதுங்க. இவ்வளோ தாங்க. அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கை கழுவிக்கலாம். இதே போல் எல்லாம் செஞ்சிடலாம்.
இவ்வளோ பாதி வேக்காடில் அப்படியே க்ளீனாக வெந்ததுக்கப்புறம் க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். சரி, காரம் கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ தான் எடுத்துகிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த மூணு முறை போட்ட கார பூந்தியை ஒரே டைம் எடுத்து நல்லா க்ளீனாக வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? மூணு டைம் எடுத்து வச்சுருக்கோம் காரா பூந்தி. இப்போ இது வந்து அரை வேக்காடு தான் வச்சு போட்டிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை மூணு டைம் போட்டதையும் ஒன்றா போட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா கலக்கி விட நல்லா வெந்திருக்கு. அது பதம் பார்த்தீங்கன்னா ஒரு கார பூந்தி எடுத்தீங்கன்னா இந்த முதல் மூணு உடையணும். உடஞ்சதுன்னா இந்த பதம் நல்லா வெந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ எடுத்துடலாம். இதை வந்து அது வந்து நல்லா மொ நல்லா உடையுது. க்ளீனாக எடுத்துகிட்டு நல்லா வேறு போட்டுடலாம். இவ்வளோ தாங்க காரா பூந்தி. இதே போல் இன்னும் கொஞ்சம் இருக்குது, எல்லாம் போட்டு எடுத்துடுறேன். எடுத்துட்டோடனே நமக்கு கலக்கொட்டை போட்டு பூண்டு போட்டு கருவேப்பிலை போட்டு சூப்பராக வாசனையாக கமன்னு செய்ய போகிறோம். நல்ல மணமாக. இவ்வளோ தாங்க. இதே போல் எல்லாம் போட்டு எடுத்துடலாம். இந்த எண்ணெய் எண்ணெய் உடஞ்சிருச்சு. இந்த காராபூந்தி வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம், வேறு ஒரு பொருளுக்கு மாற்றிடலாம். அதுக்குள்ளே நம்ம வேறு ரெடி பண்ணிடலாம். இதே போல் மறுபடியும் வந்து காராபூந்தி போட்டுடலாம். அதே போல் எல்லா காராபூந்தியும் நல்லா அரை வேக்காடு பண்ணி வச்சுருந்தோம். இப்போது இது எண்ணெயில் போட்டு முழு வேக்காடில் பண்ணிடலாம். அப்படியே திருப்பி திருப்பி நல்லா கிளீன் திருப்பி போடுங்க. ஓகேங்களா? அப்புறம் காராபத்தியில் போட்டாச்சுங்க. வேர்க்கடலை போட்டுடலாம். வேர்க்கடலை போட்டு அந்த வேர்க்கடலை நல்லா க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். காராபூந்தி இந்த வேர்க்கடலையும் போட்டால் மல்லாட்டை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா வேக வச்சுட்டு நல்லா வேஸ்ட்டு எடுத்துடலாம். அப்புறம் வேர் வேர்க்கடலை வந்து வறுத்தாச்சு. இந்த பூண்டு வந்து க்ளீனாக வறுத்துடலாம். இந்த பூண்டு வந்து க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். பூண்டு போட்டுனா அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். க்ளீனாக போட்டு எடுத்துடலாம். இப்போ பூண்டு வறுத்தாச்சு, வேர்க்கடலை வறுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ போட்டு இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை இது எடுத்துடலாம் அப்படியே. இப்போ அப்புறம் காராபூந்தி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ மசாலா போட்டு க்ளீனாக கலந்துடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், வேர்க்கடலை வந்து வறுத்தாச்சு. வேர்க்கடலை வேர்க்கடலை கொஞ்சம் கருப்பு க கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பூண்டு வந்து பாருங்கள் நல்லா இடித்து தோல் தோலோடு வந்து இடித்து வறுத்து வச்சுருக்கோம். உப்பு, அது பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், கருவேப்பிலை இவ்வளோ தாங்க. இப்போ கலந்துடலாம். இப்போது பாருங்கள், காராபூந்தி வந்து க்ளீனாக ரெடி பண்ணிட்டோம். இது பாருங்கள், வேர்க்கடலை போட்டுடலாம். வேர்க்கடலை போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கோம். பூண்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, கடலை போட்டுடலாம். ஓகேங்களா? ஆன் பாருங்க, கடலை கூட போட்டாச்சுங்க. கடலை வேர்க்கடலை போட்டிருக்கோம். அந்த இடிச்ச பூண்டு போ இடிச்ச பூண்டு நல்லா வந்து எண்ணெய் வறுத்து போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை லாஸ்ட்டு கலந்துடலாம். வந்து பாருங்க, உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுடலாம். கலந்துட்டு தான் மறுபடியும் போடணும், உடனே போடாது. மிளகாத்தூள் போட்டுடலாம். தனி மிளகாத்தூள் தான் போடுங்க, வேறு மிளகாத்தூள் போடாதீங்க. போட்டு நீங்கள் கையில் கூட கலந்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிங்க, அவ்வளோதாங்க. இப்போ மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டுடலாம். இது பாருங்க, சால்ட்டு போட்டு நல்லா அப்படி கலந்துட்டே போய் நல்லா மிக்ஸ் ஆகிடும். சூப்பரான காராபூந்தி ரெடி ஆகிடுச்சு. கலந்து பார்த்துட்டு லைட்டாக உப்பு உப்பு எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து தெரியும் உங்களுக்கு.
காரம் கம்மியாக தான் இருக்குது. இந்த மிளகு எல்லாம் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நீங்கள் கையில் கலக்கினா கலக்கலாம், இல்லை அப்படியே தூக்கி க்ளீனாக கலக்கிங்க. இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாம். இவ்வளோ தான் மிளகாத்தூள் போதுமாக இருக்கும். உப்பு கொஞ்சமாக இருக்குது, இதையும் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை எல்லாம் உருவி போட்டுடலாம். இந்த கருவேப்பிலை உருவி போட்டு வந்து அப்படி நல்லா கலக்கலாம். கடலை, வேர்க்கடலை, கருவேப்பிலை, பூண்டு, கடலை மாவு வச்சு சூப்பரான ஒரு இவ்வளோதாங்க. அப்படியே உப்பு எடுத்து கரெக்டாக செக் செக் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான காரம் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ அடிக்கடி பாருங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பெல் பட்டன் வந்து ஆல் ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டான உடனே வீட்டில் காரம் செஞ்சிடும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படியும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். Okay pass. அதாவது காராபூந்தி அது வீட்டிலே செஞ்சிங்கன்னா பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் எவ்வளோ ஓல்ட் ஸ்டாக் ஓல்ட் ஸ்டாக்காக இருக்குமோ, பழைய ஐட்டமாக இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ண தேவையில்ல. பசங்க எதனா ஆகுமோன்னு நினைக்க தேவையில்ல. நம்ம தேவைப்பட்ட எண்ணெயை வச்சு க்ளீனாக வந்து நம்ம காரம் செஞ்சுட்டு இந்த வேர்க்கடலை போட்டு, கடலை போட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு, அதுக்கப்புறம் பூண்டு வந்து இடித்து அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் சூடாக தான் இருக்குன்னு சூடாக தான் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு எவ்வளோ வேணுமோ க்ளீனாக எடுத்து மூடி கட்டி வச்சிங்கன்னா எப்போ வேணால் சாப்பிடலாம். இப்போ இந்த கடலை வாங்கிட்டு வரோம்னு வச்சிங்களேன், வீட்டில் குழந்த இப்போ பெரியவங்க சாப்பிட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ பசங்க பசங்க வந்து வாங்கிட்டு வரோம். ஆனால் அந்த பசங்களுக்கு கொடுக்கலாமா, பழைய ஸ்டாக்காக இருக்குமா அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? அதே போல் நீங்கள் வந்து வீட்டிலே தேவைப்படும் போதெல்லாம் இதுமாதிரி கடலை வாங்கிட்டு வந்து க்ளீனாக கலக்கி செஞ்சுட்டு அதே போல் செஞ்சு சாப்பிட்னா பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களாம் தைரியமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதே போல் நீங்கள் கடலை மாவு வந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சாலும் சரி, வாங்கி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் அது காராபூந்தி எப்படி இருக்குன்னு.